ஆய்வே தவறு. வேறங்கனம் ஸ்ரீரங்கநாதர் போன்று இருக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் நட்டென்பது நடை என்ற சொல்லிலிருந்து வந்திருக்க வேண்டும், அது மூல தமிழ்ச்சொல்லே என்று நிரூபித்திருக்கிறார்கள். நட்டிலிருந்து நடனம் தோன்றியதில்லை, நடையிலிருந்து நடனம் தோன்றியிருக்கிறது. இன்றைக்கும் மொழியியலாளர் நடையியலை ஸ்டைலிஸ்டிக் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நடையியல். அடுத்தது, சிவனும் ருத்திரனும் ஒன்று என பக்தி இலக்கிய காலத்தில் மன்னிக்கணும், ஞானசம்பந்தரை முன்னாக வைத்து அந்த பிரிட்ஜிங் பண்ண ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு பிற்காலத்தில் குறிப்பாக சைவத்தினுக்கு என உருவம் குறியீடாக தேவைப்பட்டது. குறியீட்டினை சைவத்தினுக்கு எதிராக இருந்த மதங்களின் சின்னங்களை கொண்டு நடராசரை உருவாக்கினார்கள். ஆடல் என்பது வெற்றியினை குறிக்கும். ஆடல் வல்லான் என்பது பிற சமயங்களை வென்றவனால் கிடைத்த பெயரே. ஆகவே தில்லை எனும் தலம் சைவர்களினுடைய தலைமை இடமாக உருவாக்கப்பட்டது. அதுக்கு வலுவான சான்று, அடியவர்களிலே காலத்தால் மூத்தவர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாரினுடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. தில்லைக்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட நில அளவிலே தூரம் 42 கிலோமீட்டர். காரைக்கால் அம்மையார் பாடின 3 நூல்களில் தில்லையை பற்றின குறிப்பே இல்லை. ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகத்திலும் அற்புத திருவந்தாதியிலும் தில்லையை பற்றின குறிப்பே இல்லை. இந்த 5 சபைகளை ஏன் இறைவனுக்குரிய சபைகளாக மாற்றினார்கள் என்றால், ஐந்தும் வனப்பகுதிகள். வனங்களிலே இருந்தவர்கள் எல்லாம் சமணர்களே. அந்த சமணர்களை வென்று அங்கு சைவத்தை உருவாக்குவதற்காக ஐந்தும் வெற்றி பெற்ற தலங்களாக கொண்டு பஞ்ச சபையை உருவாக்கினார்கள். ஆகவே இந்த நடராசன் என்கின்ற ஓர் உருவ அமைப்பு பிற சமயங்களினுடைய வெற்றியை பறைசாற்றி குறியீடாக அமைந்த உருவமே அன்றி, அது நடனத்திற்கு பின்னர் மாற்றப்பட்டதே அன்றி, நடனமும் சிவமும் ஒன்று அல்ல. நன்றி.
கத்தி கேடயங்கள் தற்காப்பு கருவிகளோடு எதிர்கொள்ளத்தக்க ஒரு மிகப்பெரிய கருத்து வேறுபாடுடைய கட்டுரையை ரகுராமன் இங்கே வழங்கியிருக்கிறார். சர்வசாதாரணமாக பழுத்த சைவப்பற்றுடையவர்கள் இந்த ஆய்வை முதலில் சட்டென்று அங்கீகரித்து விட மாட்டார்கள். அதற்கு நானே சான்று. ஆனாலும் ஒரு புதிய பார்வை, சங்க இலக்கியங்களில் இருக்கிற செய்திகளை வைத்துக் கொண்டு சைவத்தை உருவாக்குவது என்று கருதுகிற கருத்தை பிழையானது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் சங்க நூல்கள் சமயம் சார்ந்த நூல்கள் அல்ல. சமூகத்தை பற்றியும் மன்னர்களுடைய பெருமிதத்தை பற்றியும் அவர்கள் வெற்றி பற்றியும் கொடை பற்றியும் பேசுகிற, காதல் பற்றி பேசுவதாக இருக்கிற ஒரு இலக்கிய தடத்திலிருந்து இறைமை பற்றிய செய்திகளுக்கு ஆதாரங்கள் தேடுவது என்பது ஆங்காங்கே இருக்கிற குறிப்புகளை வைத்துக் கொண்டு சமயத்தை உருவாக்க முடியாது. சங்க இலக்கியத்தை வைத்துக் கொண்டு சங்ககால சமூகத்தை ஆராயலாம், மன்னர்களை ஆராயலாம், கொடை ஆராயலாம், போர் ஆராயலாம். சமய ஆராய்ச்சிக்கு ஏன்னா அங்கே சங்க இலக்கியத்தில் குறிப்பிட்டு சொல்லத்தக்க திருமுருகாற்றுப்படையும் பரிபாடலில் காணப்படுகிற ஒன்றிரண்டு பாடல்களையும் தவிர சைவத்தில் வேறு எதுவும் இல்லை. நான் ஒரு முயற்சி செய்திருக்கிறார். பொதுவாக நம்முடைய கடவுளர்கள் பகை அழித்து அதற்கு அடையாளமாக பகைவர்களையே தன்னுடைய ஆயுதங்களாக கொள்வது என்பது முருகப்பெருமானுடைய சேவல் கோழி என்கிற வடிவத்தில். ஆனால் இவர் அகச்சமயத்தைச் சேர்ந்த பாசுபதம் முதலியவற்றினுடைய அடையாளங்களையும் சேர்த்து நடராசர் உருவாக்கப்பட்டிருக்கிறார்னு நீங்களே சொல்லி இருப்பது போல் பார்த்தால் 5ஆம் நூற்றாண்டு என்று காலத்தை ஒத்துக்கொள்கிறீர்கள் காரைக்கால் அம்மையாரை. அவர் திருவாலங்காட்டிலே இருக்கிற பெருமானை பாடியிருக்கிறார் என்பதனால் திருவாலங்காட்டில் அப்போதே நடராசருடைய வழிபாடு இல்ல ஒரு இருக்குதான், முரண்படவே இல்லையா.
வெற்றியின் வழிபாடாக பாடுங்க.
நான் என்னுடைய அன்பு மாணவர் அவர் என்று படித்தவர், அதனால அவருக்கு அவருடைய கருத்துக்கு வந்து நான் வழிமொழியும் மொழியலாம், கருத்துக்களும் கூடுதலாக சொல்லலாம், ஒன்றும் கிடையாது. அதனால நடராசர் தத்துவம் என்பது நீங்கள் வந்து திருமந்திரத்தை இன்னும் நன்றாக ஊன்றி கற்று அதில் இருந்த செய்திகளிலிருந்து இதை கொண்டு வரணும். ஏன்னா அசபைன்னு ஒரு பகுதி திருமந்திரத்தில் இருக்கிறது. அந்த அசபா மந்திரத்திலிருந்து தொடங்கி அது பிரணவமாக மாறி, பிரணவத்திலிருந்து எப்படி சிற்சபை தோன்றி, எப்படி அடையாளப்படுத்தப்பட்டு, எப்படி நடராசர் திருமேனி வந்து ஒவ்வொரு உருவத்திற்கும் ஒவ்வொரு பொருளும் ஓசையும் கற்பிக்கப்படுகிறது என்கிற செய்தியெல்லாம் மிகப்பெரிய அளவிலே திருமந்திரத்தில் கொட்டி கிடக்கிறது. எனவே திருமந்திரத்தை வைத்து உண்டு. என்ன ரகுராமனுடைய கட்டுரையில ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க சொன்ன இவ்வளவு செய்திகளையும் திட்டமிட்டு சேர்த்து இந்த உருவத்தை எவன் செய்தது, எப்பொழுது செய்ததுங்கிற கேள்விக்கு தான் விடையே இல்லை. இல்ல கேட்போம், நான் கடைசி கொஞ்சம் வாக்குவாதத்துக்கு இடம் தரப்போறோம்ல. நான் இப்பயே கேள்வி கேட்கறது எதுக்குன்னா, நீங்க பதில சிந்திச்சு வச்சுக்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம பிள்ளைகள் போய் யார்கிட்டையும் கண்ணு வீழ்ச்சிட்டு நிற்க கூடாதுங்கிறதுக்காகவே தவிர மற்றபடி இது ஒரு மிகச்சிறந்த அருமையான சிந்தனைங்கிறதுல ரெண்டு கருத்து கிடையாது. சங்க காலத்திலே பெரிய பெரிய அறிஞர்கள், நம்முடைய பெருவணக்கத்திற்குரிய பேரூர் இளைய பட்டம் மருதாசல அடிகளார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய வணக்கத்திற்குரிய சுந்தரமூர்த்தி தம்பிராம் சுவாமிகள் அவர்கள், எங்களுடைய பெருவணக்கத்திற்குரிய ஐயா நம்முடைய ஊரனடிகள் வந்திருக்கிறார்கள். சைவம் என்றே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் நிகழ்த்தி யாரும் செய்ய முடியாத சைவத்துக்கு அரிய பல நூல்களை செய்த பேராசிரியர் ராஜசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார். தன்னுடைய வாழ்வு முழுவதையும் தமிழோடு தொடர்பு படுத்தியவராகிய பேராசிரியர் பசுபதி வந்திருக்கிறார். இப்படி நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா சைவ உலகமே ஒரு அரங்கில் கூடியிருப்பது இந்த மாநாட்டில் முதல் முதலில் இங்கேதான் என்று நான் கருதுகிற அளவிற்கு அது ஒரு அழுத்தமான ஒரு புதிய சிந்தனையுடைய கட்டுரை, ரொம்ப அருமையான. அதாவது அந்த ஒரு செய்தியை வந்து கொண்டு வருகிற பொழுது அதற்கு எப்படி ஆதாரம் சேர்ப்பது என்று அவரு சொல்வது மாதிரி எனக்கெல்லாம் எந்த கருத்து உடன்பாடு அல்ல. அதாவது கலித்தொகையினுடைய கடவுள் வாழ்த்தில் சிவன் இருக்கிறான், அது மாதிரி புறநானூற்றினுடைய கடவுள் வாழ்த்தில் கண்ணி கார்ணரும் கொன்றை காமர் வண்ண மார்பின் தாரும் கொன்றை என்று இருக்கிறது. எனவே தனக்கு பிடிக்காத விஷயங்கள் இருந்தால் அது பிற்காலத்தில் எழுதி சேர்க்கப்பட்டதுன்னு சொல்றது ஒரு சாதாரணமான விஷயம். அதனால அந்த பாடல்களை எல்லாம் பற்றி இன்னும் நிறைய ஆராய வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் ஒரு நல்ல கருதுகோள். சங்க இலக்கியத்தில் அந்த காலத்திலேயே மிகப்பெரியதாக இருக்கிற தத்துவங்கள் பல இருந்தன. அந்த தத்துவங்களினுடைய ஒரு குறியீடு 25. இது மட்டும் இல்லை, இப்ப நீங்க இதோடு முடிச்சிட்டீங்கன்னா சிவமூர்த்தங்கள் 25 வடிவங்கள் இருக்கு. அவைகளை பற்றியும் நம்ம ஒன்னொன்னா எடுத்துக்கொண்டு அவைகளெல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டதுங்கிற கேள்வி எல்லாம் வருகிறது. ஆனாலும் தமிழருடைய சிவலிங்க வழிபாட்டினுடைய 25 வகையாகிய சிவமூர்த்தங்களில் ஒன்றாக இருக்கிற நடராசர் திருமேனி இன்னின்ன காரணங்களால் இந்தந்த காலத்தில் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரு வடிவமாக, அதற்குரிய ஒரு அடையாளமாக அது உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்கிற புதிய சிந்தனையை மிக நுட்பமாக ஒரு ஆய்வாளருக்கே உரிய தினவோடு ஆராய்ந்து வெளிப்படுத்திய நம்முடைய பாராட்டுதலுக்குரிய திரு ரகுராமன் அவர்களுக்கு உங்கள் சார்பாக நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ஒரு அருமையான கட்டுரை வருகிறது. அது என்னன்னா, நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி நம்முடைய வாழ்வோடு தொடர்புடையதாக மாறுகிறது என்பதை சமய நூல்களில் உணவும் மனமும் குணமும் என்று ஒரு அருமையான கட்டுரையை நம்முடைய நண்பர் அவர்கள் திருவள்ளுவரிலிருந்து எடுக்கிறாரா?
யானை முகம் கொண்டவனே, எம்மன எழுச்சி தன்னில் ஏற்படும் கவிதை ஊற்றே, எவ்விடத்து செயல் யான் செய்கினும் அவ்விடத்து செயல் தங்கு தடையில்லாது இக்காப்பை துணை நிற்க என் சரணமெல்லாம் ஏற்றருள் செய்வாயே. உலகத்தம் chemmozhi மாநாட்டை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிற தமிழக அரசிற்கு முதற்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து அவை தலைவர் அவர்களுக்கு ஒரு நன்றி. எப்படின்னா சைவ உலகமே என்று சொன்னார், திருக்கைலாயமே இங்கு வந்துவிட்டதாக எனக்கு ஒரு தோன்றுகிறது. அதையும் தாண்டி அந்த அடிப்படையில இந்த அவையினருக்கு மனம் மொழி மெய்களால் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய தலைப்பு சமய நூல்களில் உணவு மனம் குணம் என்பது. தலைவருடைய ஆணைப்படி நான் படிக்க ஆரம்பித்தால் ஒரு 2 நாள் ஆகும். ஏன்னா நான் புத்தகமே போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. சமய நூல்களில் உணவு மனம் குணம்னு கிடைத்த தரவுகளை திரட்டி ஒரு புத்தகமாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதனால அந்த செய்திகளை சுருக்கமாக உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். உணவை பற்றி ஒரு ஆராய்ச்சி. உணவை பற்றி ஒரு ஆராய்ச்சி என்கின்ற பொழுது அதை அயல் நாட்டார்கள் அந்த உணவை பற்றி என்ன நினைக்கிறார்கள், இந்தியர்கள் உணவை பற்றி என்ன நினைக்கிறார்கள் ஆராய்ச்சி அடிப்படையிலேயே. இதை நான் அயல் நாட்டார் சில உணவு பழக்கங்களையும் அவருடைய அந்த ஃபுட் அப்படின்னு அந்த உணவு